வணக்கம் மேம் ஒரு சின்ன கரெக்ஷன் கேரக்டர் இல்லை அந்த ஒரு விட்டு மட்டும்தான் இருக்கும் தேங்க்யூ மேம் தேங்க்யூ தேங்க்யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன் என்னோட பேர் தருண் விஜய் குற்றம் புதிதா அப்படின்ற இந்த படத்தில் வந்து நான் ஹீரோவாக பண்ணியிருக்கேன் இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம் அண்ட் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இதுதான் என்னோட முதல் படி ஃபர்ஸ்ட் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா அண்ட் சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்க விரும்புகிறேன் ஏன்னா உங்களோட ஃப்ரெஷஸான டைமை ஒதுக்கி இந்த படத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் தேங்க்யூ எல்லோருக்கும் அண்டு சாரி கொஞ்சம் நர்வஸாக இருக்குது என்னோடய அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்க விரும்புகிறேன் ஏன்னா அவங்க வந்து எனக்கு இதை கூட நின்று சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா இன்றைக்கி நான் எங்கே நின்று ஒரு ஹீரோவாக பேசியிருக்க முடியாது அண்டு டேரக்டர் நோவா அமிச்சிட்டாங்க சார் உங்களுக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ் சார் ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு படமே வந்துட்டு இந்த மாதிரி லைக் ஒரு யூஷுவலான ஒரு இது இல்லாமல் ஒரு ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு ரோல் கொடுத்து ஒரு கேரக்டர் கொடுத்து நீங்கள் பண்ண வச்சுருக்கீங்க அதுக்கு ரொம்ப தேங்க்யூ சார் அண்டு குற்றம் புதிது இந்த படம் வந்து லைக் ஒரு ஸ்லோ பன் த்ரில்லர் மாதிரி இருக்கும் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஸ்டார்ட் ஆகி அண்டு போக போக வந்து ஒரு பாயிண்ட்டில் வந்து நல்லா பிக்கப் ஆகிட்டு பயங்கர ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்கிரீட்ஸ்லே என்கேஜிங்காக இருக்கும் இந்த படம் வந்து கண்டிப்பாக ஆடியன்ஸை வந்து எஜ் ஆஃப் த சீட்டில் உட்கார வைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அண்ட் தென் இந்த படத்தில் எனக்கு கொடுத்த கேரக்டர் வந்து கதிரேசன் ஒரு நார்மலான ஒரு ஃபுட் டெலிவரி பாயாக இருப்பேன் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா வந்து கேரக்டர் ரொம்ப சட்டிலாக இருக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப ரியாக்ட் பண்ணிக்க மாட்டான் பட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து இந்த கேரக்டர்லேயே வந்து நிறைய வேரியேஷன் இருக்கும் ஸோ ஃபஸ்ட் வச்சு சார் வந்து இந்த கேரக்டர் பற்றி என்கிட்ட சொல்லும் போது ரொம்ப யோசித்தேன் ஐயோ ஃபஸ்ட்டு படம் என்னடா இது இவ்வளோ சொல்கிறாங்களே ரொம்ப டிமாண்டிங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு இது நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஏன்னா அந்த கேரக்டர்லேயே வந்துட்டு ஒரு ஒரு கேரக்டரிஸ்டிக் அந்த மாதிரி இல்லாமல் இதில் வந்து ஒரு இன்னோசன்ஸ் இருக்கும் ஒரு அக்ரஸிவ்னஸ் இருக்கும் ஒரு சில இடத்துல பார்க்கும் போது ஒரு டிஸ்டர்பிங்காக இருக்கும் அண்ட் நீங்கள் டீசர் ரெய்லரில் பார்த்த மாதிரி அந்த ஒரு கொரில்லா வாக்கு இருக்கும் எல்லா மனுஷங்களுக்குலேயும் வந்து ஒரு இன்னர் பீஸ்ட்னு சொல்லுவாங்க ஒரு மிருகம் இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் வச்சுருந்தாங்க அதில் அண்ட் தென் இது எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு சின்ன ஒரு ஹியூமர் இருக்கிற மாதிரியே வந்து பண்ணியிருக்காரு சார் ஸோ ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்துட்டு இவ்வளோ கேரக்டரிஸ்டிக் இருக்கிற மாதிரி ஒரு டிமாண்டிங்கான ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப கொஞ்சம் யோசித்தேன் பயமாகவும் இருந்துச்சு பட் போக போக அது சார் வந்து ஷாப் பண்ணார் நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணோம் பேசினோம் அதுக்கப்புறம் லைக் அந்த ப்ராக்டிஸ்னால ஈஸியாக வந்ததுனால ஈஸியாக ஆகிடுச்சு அந்த தென் எனக்கு ஸ்பாட்லேயே வந்து நான் அதை ஈஸியாக பண்ணிட்டேன் அண்ட் தென்னு இது எனக்கு ஃபர்ஸ்ட் படம் பட் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்தாங்க ஸோ அதனால அதுலேயும் ஒரு சின்ன பயம் இருந்துச்சு ஐயோ நிறைய டேக் போயிடுவோமா அப்படின்ட்டு ஆனால் தேங்க் காட் நல்லபடி நல்லபடியாக வந்துருச்சு அந்த மாதிரி எதுவும் நடக்கல ஸோ என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மூவிக்கு நான் கொடுத்துருக்கேன் ஸோ தேங்க்யூ அண்ட் இன்னும் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் ஒரு படம் வந்து சக்சஸ் ஆகிறது வந்து ஆடியன்ஸ்கேல தான் இருக்கு பட் ஆனால் அந்த ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது வந்து இந்த ப்ரெசன்ட் மீடியா நீங்க தான் ஸோ இதை வந்து உங்கள் படமா நினைச்சு இதை மக்கள் கிட்ட நல்லபடியாக சேஃபிங் அப்படின்னு நம்புகிறேன் என்னையும் வந்து ஒரு நடிகனா ஒரு ஹீரோவாக அக்செப்ட் பண்ணி என்னையும் இந்த படத்தையும் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் சேர்ப்பீங்க நம்புகிறேன் தேங்க்யூ நான் பிரியதர்ஷினி ராஜ்குமார் ஆக்டர் அண்ட் இந்த படத்தில் வந்துட்டு ஒரு மதர் கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த ஐ வான் டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் ப்ரொடியூசர் சார் கார்த்திகேயன் அண்ட் you know noah armstrong um, அந்த கதையோட ரெசிட்டேஷன்லேயே எந்த அவர் ரிசைட் பண்ணும் போது அந்த நரேட் பண்ணும் போது அப்போவே வந்து என்ன எனக்கு இந்த விஷுவல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சிது அவ்வளோ பிடிச்சிது அண்ட் ஐ வாண்ட் டு கங்க்ராச்சுலேட் ஆர் டெரக்டர் பிகாஸ் அந்த அன்னைக்கு எனக்கு காட்டின விஷுவலைசேஷன் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக நான் எதிர்பார்த்த யூனோ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் விட ஹியஸ் delivered it i'm so happy sir to be part of your project and uh, to uh, my co-actors uh, tarun and uh, Seshwada. really what an amazing you know, debutant artist are the you know, talent display um, noa sir has brought out the essence in you and uh, uh, particularly you know tarun you know, the animalistic moves when you see or there as an artist commendable really keep going ஒரு கான்ஷியஸ்னஸ் இல்லாமல் ஒர்க் பண்ணும் போது தான் நம்ம வந்து அடுத்த லெவல் ஒரு ஆர்டிஸ்டாக அடைய முடியும் ஸோ காட் பிளெஸ் யூ அண்ட் யூ போத் ஹாவ் ஸோ மச் டேலண்ட் டு க்ரோ ஐ வாண்ட் டு தேங்க் ஆல் த டெக்னீஷியன்ஸ் பர்டிகுலர்லி ஃப்ரம் யூனோ ஜேசன் சார் இஸ் நாட் ஹியர் ஐ திங்க் பட் அவர் வந்து டிஓபியாக இருந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கேப்சர் பண்ணியிருக்காரு லைட்டிங்லேருந்து தெரியும் ஒரு ஒரு கோல இட் லைக் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் தீமில் கண்டிப்பாக தீஸ் கைண்ட் ஆஃப் திங்ஸ் பிளே அ வெரி இம்பார்ட்டண்ட் ரோல் அண்ட் மியூசிக் சார் அண்ட் எடிட்டிங் அவ்வளோ அந்த ஃப்ளாஷ் கட்ஸ் ரியலி பிரிங் அவுட் த அதாவது அதோட ஸ்ட்ரென்த்தே அந்த அதில் வந்து வந்திருக்கு ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் த என்டையர் டீம் சோ மெனி அமேசிங் பீப்புள் ஹியர் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் பியூட்டிஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க தேங்க்ஸ் டு அவர் டெக்னீஷியன்ஸ் அண்ட் டேரக்டர்ஸ் ஸோ ப்ளீஸ் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க ட்வெண்ட்டி நைன்த் ஆஃப் திஸ் மந்த் ரிலீஸ் ஆகுறது அண்ட் ஐ ஆம் சோ ப்ரவுட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் மூவி தேங்க்யூ இன்னைக்கு கால் ஷீட் இல்லையா உனக்கு அதனால பாருங்கள் தேவராஜின்னு ஆசைக்கணுங்க அன்புக்கினங்க வெறும் ஐந்து நிமிடங்களில் எனது பேருரையை சிற்றுரையை ஒரு சிறப்புரையை முடிக்க ஃபஸ்ட்டு இந்த படத்தை வெற்றி என்ற ஒரு முழு நம்பிக்கையோடு இந்த படத்தை வாங்கி போகிறேன் எனது அன்பு தம்பி ஆருத்ரா ருத்ராவா ருத்ரா எங்க உத்ரா உங்களுக்கு தான் என்னுடைய முதல் வாழ்த்து இவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு பண்ணுங்கன்னா நிறைய சின்ன படங்களை அவர் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி மேக்சிமம் எல்லாருடைய நம்பிக்கையும் பெற்ற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக வந்துட்ருக்காரு இந்த மாதிரி ஆளுக்கு தான் நமக்கு தேவை சின்ன படங்களுக்கு ஆகவே நிச்சயமாக அவர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாருன்னா இதில் ஏதோ மேட்ரு இருக்குது அதை பார்த்துட்டு தான் பண்ணுறாரு அவருக்கு அவருக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது இந்த படம் ஓரளவுக்கு நமக்கு போட்ட காசு வந்துடும் அப்படின்ட்டு அது தயாரிப்பாளர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கட்டும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு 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 நம்ம ஒரு நல்ல படத்தை பண்ணோம் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கும் அதுக்காக இந்த படத்தை அவர் எடுத்து செய்கிறாரு இந்த படம் அவருக்காக பெரிய வெற்றி படமாக வரணும்னு முதல்ல அவர் வாழ்த்துறேன் ரெண்டாவது இயக்குனர் தம்பி ரொம்ப எமோஷ்னலாக பேசினார் உண்மைதான் நிறைய பேர் நம்ம குடும்பங்களில் தியாகம் பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியும் வேறு வழியே இல்லை இது நமக்கு மட்டும் இல்லை இவர் நிறைய நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே அவங்க வாழ்க்கையில் வந்து வரும்போது உடனே பெரிய நல்ல வாய்ப்பு வந்துடாது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு அப்படி வரலாம் ஆனால் கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறவனுக்கு எப்பவுமே கஷ்டங்களின் மேல் கஷ்டங்களாக தெரியாது எப்பவுமே கஷ்டங்களும் வெற்றியாக தான் தெரிய போகுது அதனால் நீங்கள் பட்ட அனுபவங்கள் உங்கள் படத்தை பார்த்தாவே தெரியுது கிடைத்த வாய்ப்பை எவ்வளவு சிறப்பாக பயன்படுத்த வேண்டுமோ அவ்வளோ ஒவ்வொரு ஷார்ட்டும் டேக்கிங்கும் மேக்கிங்கும் இட்ஸ் வெரி குட் தம்பி யூ ஆல் தி பெஸ்ட் இந்த படத்தை வாழ்த்த வந்திருக்கும் இயக்குநர்கள் இளம் இயக்குநர்கள் ஜோஷுவா அப்புறம் கெவின் போட இயக்குனர் அப்புறம் வேறு யார் நம்ம என்னுடைய தம்பி பேரரசு அவரு நாளைக்கு மாநாடு இருக்கிறதுனால கிளம்பிட்டார் கொள் அந்த வேலையை போயிருக்காரோ சொல்லாமல் கொல்லாமல் கிளம்பிட்டானே சரி எதுவுமே அவசர அவசரமாக பேசிட்டு போயிட்டார் எனிவே இந்த படத்தோட தயாரிப்பாளர் நல்ல அமைதியாக அன்ப டாக்டர் தன்னுடைய மகனுக்காக ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க முன் வந்து ரிஸ்கை தொடரவும் தான் வந்து திட்டமிட்டிருப்பதை பார்க்கும்போது அவர் அவருக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் இருக்குது ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் ஜெயிக்கணுன்றதுக்காக ஒரு தடவை நம்ம எல்லோரும் கை தப்பிடுவோம் ஏன்னா உங்கள் மாதிரி புதுசாக தயாரிப்பாளர்கள் வந்த வரலன்னா இந்த சினிமாவை யாராலையும் காப்பாற்ற முடியாது இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய சம்பளம் வாங்குகிற நடிகர்களானாலும் இயக்குநர்களானால் அவங்களுக்கெல்லாம் காரணம் வாழ்க்கையை கொடுத்தவங்க ஒரு சின்ன தயாரிப்பாளர் ஒரு ஆரம்ப தயாரிப்பாளராக அது நீங்கள் உங்கள் மகனுக்காக எடுத்ததாக மட்டுமே நான் சொல்லலை எத்தனையோ பேர் இதில் இதனால் பேர் வாங்க போகிறாங்க அதில் உங்கள் பிள்ளையும் ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சிருக்கீங்க தம்பி வாழ்த்துக்கள் ரொம்ப முதல் படத்துலேயே வந்து இது ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் கஷ்டம் டைஜஸ்ட் பண்ணுறது கஷ்டமான கேரக்டர் ஏன்னா சும்மா ஒரு லவ் பாயாகவோ ஒரு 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 ஃபேமிலி பாயாவோ வந்து அப்படியே ஒரு டூ ட் பாடிட்டு ஒரு டான்ஸை போட்டு ஏமாற்றிட்டு போகாம இந்த மாதிரி ஒரு மென்டலாக டிஸ்டர்ப்டு ஒரு பையன் உனக்குள்ளே சில ஒரு மென்டல் டிஸார்டர் இருக்குது ஸோ அதனால் சில டைமில் ஏதோ பண்ணிடறான் அது எதனால் பண்ணுறா அதை கதை கதைக்குள்ளே போக வேண்டாம் ஸோ அதை வந்து அந்த கேரக்டராக மாறி அந்த பையன் பண்ணுற சில ஷார்ட்ஸ் எல்லாம் ஆக்டிங் பார்த்த உடனே நான் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன் ஐ விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் ஏன்னா இந்த முதல் படத்துலேயே இவ்வளோ பெரிய முயற்சி எடுத்து உங்கள் டைரக்டர் உன்னை வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்படுத்தி நடிக்க வச்சாரோ அவர் கஷ்டப்பட்டு ஒன்று நடிக்க வச்சாரோ நீ கஷ்டப்பட்டு நடித்து அவரை சந்தோஷப்படுத்துனே எனக்கு தெரியாது பட் போத் ஆஃப் யூ ஹேவ் டன் வெல் ஆல் தி பெஸ்ட் அப்புறம் ஷேஷ்விகா கரெக்ட் ரைட் அது அந்த சிரிப்பு ரொம்ப நல்ல சிரிப்பு ஒன்று சிரிச்சுக்கிட்டே இரு ஏற்கனவே அவங்க நம்ம இவர் என்ன ஆண்டனி நம்ம விஜய் ஆண்டனி சார் படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க கன்னட ஹூகி பன்னி பண்ணி தம்ப சென்னைக்கு வரப்பஷ்டே கரெக்டா நான் ஒரு கன்னட ஹுடிகை இன்ட்ரடியூஸ் பண்ணேன் சௌந்தர்யான்னு இஸ் நோ மோர் இரண்டாவது கன்னட ஹுகின்னு இன்ட்ரடியூஸ் மாட்டிதேன் லக்ஷ்மி ராய் சி இஸ் இப்போது பாம்பேயில் செட்டில் ஆகிடுறதாக சொல்கிறாங்க ஸோ இங்கே நீங்கள் கன்னடத்துலேருந்து வந்தாவே கன்னட பைங்கிலி முதல் எங்களுக்கு தேவி அம்மா அவர்கள் கன்னடம் கன்னடத்துலேருந்து வர்றவங்கெல்லாம் இங்கே ஜெயிச்சிருவாங்க பெரும்பாலும் ஸோ ஐ விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் ஐ திங்க் யூ ஹவ் ஆல்ரெடி ஸ்டார்டட் வின்னிங் நல்லா பண்ணியிருக்கீங்க அந்த அந்த சுட்டித்தனமான ஒரு டாட்ரு கேரக்டர் லவ்லியாக பண்ணியிருக்கீங்க விஷ் யூ ஆல் சக்ஸஸ் அப்புறம் வேறு என்ன சொல்ல இந்த படத்தில் இங்கே அம்மாவை நடிச்சிருந்தீங்க நல்லா தான் நடிச்சிருந்தீங்கம்மா பின்னி பெட்ல எடுத்திருந்தீங்க அவர் சொன்னால் அதை ஷார்ட் முடிச்ச உடனே என்ன சாப்பாடுன்னு கேட்பீங்கன்னாங்க அது உங்களை பார்த்தாவே தெரியுது நல்லா சாப்பிடுவீங்க கொஞ்சம் சாப்பாடை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய கேரக்டர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது கரெக்டாக டேரக்டரு நீங்கள் சொல்லிட்டியா சொல்லியா ஆ சந்தோஷமாக இந்த நல்லா சாப்பாடு போட்டிருக்காங்க இல்லை கம்பெனியில் ஓகே வாழ்த்துக்கள் இந்த திரைப்படத்தில் பயணித்த ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் நான் வந்து வாழ்த்து சொல்லணுன்னு அவசியமில்லை இன்றைக்கி சின்ன படங்கள் வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டுருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் எல்லோரும் சொல்கிறாங்க சின்ன படங்கள் ஒரு பத்து படம் பன்னெண்டு படம் போன வாரம் ரிலீஸ் ஆச்சு எந்த படமுமே வந்து கலெக்ஷன் பண்ணதாக இல்லை தெரியல எனக்கு இருந்தாலும் தொடர்ந்து சின்ன படங்களே எடுக்கிறோம் நியாயமாக எடுக்கிறோம் நேர்மையாக எடுக்கிறோம் உழைச்சி எடுக்கிறோம் உண்மையாக எடுக்கிறோம் அதுக்கு வந்து தேட்டரில் வந்து பார்க்க ஆடியன்ஸ் வர மாட்டேன்றாங்க அதுக்கு காரணம் என்னென்னா சாரி நம்ம இந்த படம் பண்ணுறதுக்காக எடுத்துக்கிற நேரம் காலம் இந்த கான்சன்ட்ரேஷன் இது எல்லாத்தையும் விட அதிகம் கான்சென்ட்ரேஷன் எங்கே பண்ணணுன்னா இந்த படம் ஒன்று வரப்போகுது குற்றம் புதியது இது ஜனங்கள் வந்து பார்க்கணும் இந்த கனெக்டிவிட்டியை நம்ம பண்ணுறதில் அதிக நேரம் செலவிடணும் அப்படின்னு தோணுது ஏன்னா இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னு தெரியும் இது இன்னும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சார் சொல்கிறார் சார் அடுத்த வாரம் தியேட்டர்லாம் கிடைக்குதே எத்தனை படம் ரிலீஸ் ஆகுது அந்த டைமில் ஆ பார்த்திங்களா எட்டு படம் ரிலீஸ் ஆகுது அந்த எட்டு படத்து பேர் யாராச்சும் சொல்ல முடியுமாங்க அடுத்த வாரம் ரிலீஸ் இருபத்தொம்பது என்னென்ன எட்டு படம் யாராச்சுக்கு தெரியுமா தெரியாது இந்த மேடையில் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரே படம் குற்றம் புகுதி இது போக ஏழு படம் ரிலீஸ் ஆகுது அது எந்த படம்னு யாருக்குமே தெரியாது இதுதான் சூழ்நிலை கரெக்டா இப்போ நம்புறீங்களா நம்ம எங்கே வேர் வி ஆர் லேக்கிங் நம்ம கம்யூனிகேஷனில் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணணும் அதாவது அந்த கால அந்த காலன்னு கூட சொல்ல முடியாது நம்ம படம் பண்ணுற காலங்களில் ஒரு ஷெடியூல் போகும்போதே அந்த ஷெடியூலில் என்னென்ன எடுக்கிறாங்க எந்தெந்த இடத்துல லொக்கேஷனில் எடுக்கிறாங்க எல்லா ப்ரெஸ்ஸையும் கூப்பிட்டு போயிடுவோம் ப்ரெஸ்ஸுக்கு தெரியும் யார் யார் நடிக்கிறாங்க உடனே இந்த படப்பிடிப்பு துவங்கியது அது ஒரு நாலு பக்கம் போடுவாங்க நாலு பத்திரிக்கை பத்து பத்திரிக்கையில் போடுவாங்க எல்லாம் அந்த கல்ச்சர் எல்லாம் இப்போ மாறிப்போச்சு ஒன்லி கடைசி வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை வச்சு நம்ம படத்தை கொண்டு போய் சேருங்க நம்ம கட படத்தை கொண்டு போய் சேருங்கன்னு எல்லா பாரத்தையும் இவங்க மேலே என்ன பண்ணுவாங்க ஒரு நியூஸ் போட முடியும் இவங்க ரிப்போர்ட்டர்ஸ் தே கேன் கிவ் ரைட்டிங் ரைட்டப் இதை பற்றி ஒரு சின்ன ரைட்டப் கொடுக்கணும் அதை எடிட்டர் பார்ப்பார் எங்கே டைம் கிடைக்குதோ எங்கே இடம் இருக்கோ எவ்வளவு இடம் இருக்கோ அந்த இடத்துல சொல்லுவாங்க கரெக்டா நான் சொல்கிறது கரெக்டாக அப்போ இவங்கள போய் குறை சொல்லக்கூடாது நம்ம தே ஒன்னிலிருந்தே நம்ம என்னைக்கு படம் ஆரம்பிக்கிறோமோ அன்னையிலிருந்தே நம்ம பப்ளிசிட்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கிட்டே இருக்கும் அப்படியோ அப்படி போட்டதுனால தான் எங்கள் படங்கள்லாம் ரீச் ஆச்சு நம்மளை விட வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியும் எந்தெந்த தேட்டரில் ரிலீஸ் ஆகுது எத்தனாந்தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு ஸோ அந்த நிலைமை வரணும் இப்போ எப்படி அமெரிக்காவில் வரியை போட்டானே நம்ம ஊர் சாமானோட விலை அங்கே ஜாஸ்தி ஆகிடும் அது எவ்வளோ ஆகுதுன்னு யாருக்கும் தெரியாது நமக்கு தெரியுமா ஸோ அங்கே வரியை போடுறான் இங்கே வரியை போடுறான் இங்கே டிக்கெட் ரேட்டே தரா நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை சாரி ஒரு இருபத்தையாய் சம்பளம் வாங்குறவனுக்கு அதே சம்பளம் தான் வரி போட்டதுனாலையோ கூட்டதுனாலையோ டேக்ஸு போட்டு இல்லை ரோட்டில் போனால் கிராஸ் பண்ணும்போது முதல்ல நூறுரூவா வாங்கினா இப்போ நூற்றம்பது ரூபா வாங்குகிறான் எதுக்குன்னா ரோடு போடுறது ரோடு அப்படியே தான் இருக்குது எல்லாமே அப்படியே தான் இருக்குது ஆனால் நம்மக்கிட்ட வாங்குகிற டேக்ஸு மட்டும் ஜாஸ்தியாக இருக்குது இருக்கிற காசெல்லாம் இருந்து ஒரு ப்ரெஸ்ரி போட்டிருக்கே சொல்கிறேன் அவன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சம்பளத்தை இன்றைக்கி வை வச்சுருந்தான்னா இன்னைக்கு கட்டுப்படி ஆகாது இன்றைக்கி சாப்பாடு என்ன விலை அதுக்கு ஜிஎஸ்டி தியேட்டருக்கு வந்தாங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்டி புரியுதா உங்களுக்கு அப்புறம் தேட்டரில் வந்து இரநூறுவாய்க்கு கம்மியாக நம்ம வந்து ஒரு டிக்கெட் வாங்க முடியாது அப்புறம் ஒரு கொஞ்சம் காசு செலவு பண்ணால் தான் தேட்டர்லேருந்து வெளியே போக முடியும் குடும்பத்தோடு வந்தமுன்னா ஒரு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் ஆகும் ஸோ இத்தனையே மீட் பண்ணி பார்த்தா ஒரு மாதத்தில் முக்கியமாக ஒரு பெரிய படம் வருதுன்னா ஒரு படம் மட்டும் பார்ப்பாங்க மீதி படம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு டேக்ஸை கட்டிவிட்டு இருக்கிறது செலவு பண்ணிவிட்டு கையில் காசு இல்லாமல் படம் சரி இல்லாம சரியில்லைன்னு சொன்னாங்க அதாவது போக போ போக வரைக்கும் கையில் காசு இருக்காது படம் சரியில்லைன்னு சொன்னாங்க படம் வந்திருக்கா வந்திருக்கு எல்லாமே தெரியும் ஸோ இந்த மாதிரி தன்னையும் ஏமாற்றி படம் எடுக்கிறவங்களையும் ஏமாற்றி நம்மளால் உங்களுக்கும் வேலையில்லாமல் போயிடு வெறும் நாளே இப்போவே வேலை இல்லை உண்மையும் சொல்கிறேன் நான் முதல்ல இருந்து கொடுத்த வேலையெல்லாம் உங்களுக்கு கிடையாது இந்த மாதிரி வந்து கூப்பிட்டா வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நீங்கள் எழுதணுமே தவிர மீது யாரே ஒரு ஹீரோவை போய் பார்க்க முடியுமா அவனால் முதலில் எத்தனை ஹீரோயினு எந்த ஹீரோயினையும் விடாமல் பார்க்குற ஒரு ஆள் ஒருத்தன் உட்காந்துருக்கான் அந்த பழைய ஹீரோயின் ஃபோட்டோவையே போட்டுட்டு எவ்வளோ நாள் தான் நீ போர் அடிப்பேன் இவன் இவனை பார்க்காதவங்க நம்ம நம்ம சினிமாக்காரனாகவே இருக்க முடியாது ஸோ இந்த மாதிரி பாவம் பட்ட பட்டவரே பார்த்து முடிய வளர்த்து தாடி வளர்த்து எல்லாத்தையும் வளர்த்து ஆளே ஒரு மாதிரியாக இருக்கப்பில பாருங்கள் ஒரு சினிமாவில் எவ்வளவு இளமையாக துரு துருன்னு வந்த ஒரு எனது நண்பனை பாருங்க பாவம்மா சாமியார் மாதிரி ஆகிட்டான் இந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஒரு பத்திரிகையாளர் நிலையே இந்த மாதிரி இருக்கும்போது இவ்வளவு கோடி இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு தயாரிப்பாளருடைய நிலைமை எப்படி இருக்க போகுது எல்லோரும் படத்தை ஆதரிங்க நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்கள் மேலேயே வந்து சுமையை சுமத்துகிறாங்களேன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு வக்காலத்து வாங்கலை நீங்கள் இருந்தே ஸ்ப்ரெட் அவுட் பண்ணணும் உங்களை ஆரம்பிக்கிற படம் இருந்து பப்ளிசிட்டி ஆரம்பிச்சாதான் சின்ன படங்களுக்கு ஒரு ஒரு பத்து தடவை தினத்தந்தியில் வரணும் பத்து தடவை மாலை முரசில் வரணும் பத்து தடவை நியூஸ் ட்ராக்கில் வரணும் பத்து தடவை எல்லா யூடியூபர்ஸுகளும் இந்த மாதிரி ஒரு படப்பிடிப்பு நடந்தது சும்மா ஒன்றும் இல்லை இந்த ஹீரோ ஹீரோயின் ஒரு டைப்பாக ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டாங்க ஏதோ ஒன்று போட்டு அதெல்லாம் போட்டுருவாங்க நம்மளுக்கு அழகாக நடக்கிறத மட்டும் போட மாட்டாங்க நடக்காத எல்லாம் அழகாக கோத்து நாங்கள் நம்மளுக்கு தான் அது பழக்கமாச்சே கை வந்தால் கலையாச்சே ஒரு சிலர் சொல்கிறேன் தேவராஜே உன்னை போன்ற அன்பானவர்கள் பண்பானவர்கள் இருக்கிற வரை சினிமா வந்து ஒன்றும் கவலையப்படாதீங்க நிச்சயமாக இங்கே இருக்கிறவங்க கொண்டு போய் சேர்த்துருவாங்க ஆனால் உங்கள் திரைப்படம் சேர வேண்டிய இதயங்களை சரியாக சென்றடைந்த சென்று சேர்ந்தால் நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் என்று கூறி இந்த திரைப்படத்தில் பங்கு பெற்ற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர் அது மியூசிக் டைரக்டரை விட்டேன் மியூசிக் டைரக்டர் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க பிரதர் சென்னைக்கு மாடித்தீரா நீயும் கன்னடமா தமிழ் தானா சரி கன்னட படம் தான் இருக்கீங்க நீங்க ஓகே அஞ்சு படம் பண்ணியிருக்காரு வாழ்த்துக்கள் நல்லா இருந்தது உங்கள் பாட்டு ரெண்டு பாட்டுமே நல்லா இருந்தது நடித்த அனைவருமே நல்லா நடிச்சிருக்காங்க இங்கே வந்து பேசுனவங்க எல்லாருமே நல்லா பேசினாங்க அது டைரக்டர்ஸ் புது டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்ப்பா நீங்கள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுக்கணும் அதே தயாரிப்பாளர்களும் சரி தொடர்ந்து தயாரிப்பில் இறங்குங்க அடுத்த படத்தில் நீங்கள் பெருசாக இன்னும் நல்ல சிறப்பான ஒரு திரைப்படத்தை தயாரிக்க வேண்டும் நம்ம ஹீரோ தொடர்ந்து நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்க வேண்டும் என்ன ஆல் தி பெஸ்ட் நல்லா பண்ணுறீங்க யூ ஆல் சக்ஸஸ் So, wish you all the best for all the technicians and actors and actresses. Thank you.